எல்லோரும் எல்லாமும் பெற வேண்டும், இங்கு இல்லாமை இல்லாத நிலை வேண்டும். கவி அரசு கண்ணதாசன் கண்ட இந்த கனவை முழுமையாக செயலாக்க முடியாவிட்டாலும், மருத்துவ சேவையின் மூலம் வசதி இல்லாதவர்களும் மனிதநேயம் கூடிய மகத்தான மருத்துவ சிகிச்சை பெற வேண்டும் என்ற துடிப்பிலே 2000வது ஆண்டு ஜூன் திங்கள் 6ஆம் நாள் பிறந்ததுதான் Asthma and Allergy Resource Centre. Asthma Foundation of இந்தியாவின் ஸ்தாபகர், அப்பல்லோ மருத்துவமனையின் பிரபல நுரையீரல் சிகிச்சை பிரிவு மருத்துவர் திரு ராஜ் பி சிங் தலைமையில் ராஜா அண்ணாமலைபுரம் சென்னை காளியப்பா மருத்துவமனையில் எளிமையாக தொடங்கப்பட்டது இந்த சேவை மையம். அனைவருக்கும் விழிப்புணர்வை ஏற்படுத்தும் நோக்கத்துடன் 1999ஆம் ஆண்டு முதல் ஒவ்வொரு வருடமும் உலக ஆஸ்துமா தினம் ஆஸ்மா அண்ட் அலர்ஜி ரிசோர்ஸ் சென்டரால் கொண்டாடப்படுகிறது. ஆஸ்துமா அலர்ஜி பற்றிய அறிவுபூர்வமான நவீன ஸ்டேட் ஆஃப் ஆர்ட் அணுகுமுறை சிகிச்சை மக்களை போய் சேர வேண்டும். இது பற்றிய விழிப்புணர்வு மருத்துவர்களையும் ஊடகங்களையும் ஒருங்கே சென்றடைய வேண்டும் என்ற நோக்கத்தில் தொடர்ந்தது இவர்களது சேவை. பல நகரங்களிலும் கிராமங்களிலும் இலவச ஆஸ்துமா சிகிச்சை முகாம் மற்றும் விழிப்புணர்வு கூட்டங்கள் சங்கிலி தொடர் போல் தொடர்ந்தன. ஆஸ்மா அண்ட் அலர்ஜி ரிசோர்ஸ் சென்டரின் வரலாற்றில் பொன் எழுத்துக்களால் பொறிக்கப்பட வேண்டிய நாள். ஆம், உலக அளவில் மிக பிரபலமான ஆஸ்துமா சேவை மையம் International Asthma Services, Fort Collins, Colorado, USA தங்களது அங்கீகரிக்கப்பட்ட சென்னை அத்தியாயமாக இவர்களது சேவை மையத்தை ஏற்று பெருமை சேர்த்த நாள். மருத்துவ சேவையில் மூடி மறைக்கும் போலித்தனம் இல்லாமல் டிரான்ஸ்பரன்சி எனும் வெளிப்படையான அணுகுமுறை அவசியம் என்பதை வலியுறுத்தி உலக ஆஸ்துமா தின விழாவில் சமூகத்தில் மிகவும் மதிக்கப்படும் பிரபல சித்த மருத்துவர் ஜமுனா, ஹோமியோபதி மருத்துவ அமைப்பின் அன்றைய தலைவர் மருத்துவர் ஞானசம்பந்தன், ஆஸ்துமா அலர்ஜி சிறப்பு மருத்துவர் ஸ்ரீதரன் ஆகியோர் ஒரே மேடையில் ஆஸ்துமா பற்றிய அணுகுமுறை மற்றும் சிகிச்சை முறைகளை தெளிவுபடுத்தியது குறிஞ்சி மலர் பூப்பது போல் மருத்துவ உலகில் மிக அரிதாக நடைபெறும் ஒரு நிகழ்ச்சியாய் விளங்கியது.